இந்தியா நியூசிலாந்துக்கு இடையான மூன்றாவது ஒன்டே மேட்ச்ல பல மாற்றங்களோட இந்திய அணி களமிறக்குது. இதுல முக்கியமான ஒரு மாற்றம், மகேந்திர சிங் dhoni மூணாவது ஒன்டேல ஆடல. அதே மாதிரி இன்னொரு மாற்றம் பார்த்தீங்கன்னா ஹர்திக் pandya உள்ள வந்திருக்காரு. இந்தியாவுக்கு நியூசிலாந்துக்கு இடையேயான மூணாவது ஒன்டே மேட்ச் மவுண்ட் மாங்குனில் இருக்கிற பே ஓவலில் நடக்குது. இதில் டாஸ் வின் பண்ண New Zealand first batting choose பண்ணியிருக்காங்க. மொதல் ரெண்டு மேட்ச்ல இந்தியா அபாரமாக ஜெயிச்சிட்டாங்க. இந்த நிலமையில நியூசிலாந்து இந்த மேட்ச் ஜெயிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. மகேந்திர சிங் dhoni காயம் காரணமாக அணியில சேர்க்கப்படல. அவருக்கு பதிலாக தமிழக வீரரான தினேஷ் கார்த்திக் அணியில் இடம் பிடிச்சிருக்காரு. இதே மாதிரி இன்னொரு தமிழ்நாட்டு பிளேயரான விஜய் சங்கருக்கு பதிலாக தான் ஹர்திக் pandya உள்ள வந்திருக்காரு. காஃபி வித் கரண் ப்ரோக்ராம்ல சர்ச்சைக்குரிய வகையில் பேசினதால ஹர்திக் pandya வையும் KL ராகுலையும் அணியிலிருந்து நீக்கிட்டாங்க. சமீபத்தில் இந்த தடை நீக்கப்பட்டதால திரும்பவும் அணியில சேர்க்கப்பட்டிருக்காரு ஹர்திக் pandya. இந்திய அணியில மாற்றம் ஏற்பட்ட மாதிரி நியூசிலாந்து டீம்லயும் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. நியூசிலாந்து டீம்லயும் மிச்சல் சாண்டர் திரும்பவும் அணியில வந்து சேர்ந்திருக்காரு. இது நியூசிலாந்துக்கு மிகப்பெரிய ஒரு பலமா பார்க்கப்படுது. இப்போ ரெண்டு டீமோட பிளேயிங் லெவனை நம்ம பார்க்கலாம். நியூசிலாந்தில் Martin Guptill, Colin Munro, Kane Williamson, Ross Taylor, Tom Latham, Henry Nicholls, Mitchell Santner, Doug Bracewell, Ish Sodhi, Lockie Ferguson மற்றும் ட்ரெண்ட் போல்ட் இருக்காங்க. இந்தியாவோட பிளேயிங் லெவனில் ரோஹித் சர்மா, ஷிகர் தவான், விராட் கோலி, அம்பத்தி ராயுடு, கேதார் ஜாதவ், தினேஷ் கார்த்திக், ஹர்திக் pandya, புவனேஷ்குமார், குல்தீப் யாதவ், முகமது ஷமி மற்றும் சாஹல் இருக்காங்க. பேட்டிங் தேர்வு பண்ண நியூசிலாந்து இப்போ களமிறங்கி ஆடிட்டு இருக்காங்க. எதிர்பார்த்த மாதிரியே ரெண்டு ஓப்பனர்ஸும் சீக்கிரமே அவுட் ஆயிட்டாங்க. மார்டின் குப்திலும் கோலின் முன்ரோவும் ஓப்பனிங் இறங்கினாங்க. மார்டின் குப்தில் புவனேஷ்குமார் பால்ல தினேஷ் கார்த்திக் கிட்ட கேட்ச் கொடுத்துட்டு அவுட் ஆயிட்டாரு. கொலின் முன்ரோ முகமது ஷமி பால்ல ரோஹித் சர்மா கிட்ட கேட்ச் கொடுத்துட்டு அவுட் ஆயிட்டாரு. கடந்த ரெண்டு மேட்சை பொறுத்த வரைக்கும் நியூசிலாந்தில் பார்த்தீங்கன்னா ஓப்பனர் சொதப்பின உடனே மற்ற எல்லா பேட்ஸ்மேனும் சொதப்பிட்டே இருந்தாங்க. அதே மாதிரியான ஒரு நிலைமை நியூசிலாந்துக்கு இந்த மேட்ச்ல வருமான்னு தெரியல. அதனால இந்திய பவுலர்ஸ்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே போட்டுட்டு இருக்காங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் ஜெயிச்சா இந்த சீரீஸை ஜெயிச்சிடலாம். இந்த மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு இந்தியன் பிளேயர்ஸ் எல்லாம் முனைப்போட விளையாடுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது.